அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் சிறுகதை. எழுதியவர் திரு புதுமைப்பித்தன் அவர்கள். சாமி, உங்களுக்கு பரமசிவம் என்று பேர் கொடுக்கவா, அம்மையப்ப பிள்ளை என்று கூப்பிடவா என்றார். பரமசிவன்தான் சரி, பழைய பரமசிவம். அப்போ உங்களை அப்பா என்று உறவுமுறை வைத்து கூப்பிடுவேன், உடன்பட வேணும் என்றார் கந்தசாமி பிள்ளை. இந்த பிரபஞ்சம் முழுவதும் தான் என்றார் கடவுள். பயப்பட வேண்டாம், அவ்வளவு பேராசை நமக்கில்லை என்று கூறிக்கொண்டே நடைப்படியில் காலை வைத்தார் கந்தசாமி பிள்ளை. வீட்டு முன்கூடத்தில் ஒரு தகர விளக்கு அவ்விடத்தை கோவிலின் கர்ப்ப கிரகமாக்கியது. அதற்கு அந்தப்புறத்தில் நீண்டு இருண்டு கிடக்கும் பட்டகசாலை. அதற்கப்புறம் என்னவோ ஒரு குழந்தை, அதற்கு 4 வயது இருக்கும். மனசிலே இன்பம் பாய்ச்சும் அழகு, கண்ணிலே எப்பொழுது பார்த்தாலும் காரணமற்ற சந்தோஷம். பழையகாலத்து ஆசாரப்படி உச்சியில் குறுக்காக வகிடு எடுத்து முன்னும் பின்னுமாக பின்னிய எலிவால் சடைவாலை வளைத்து கொண்டு நின்றது. முன்புறம் சடையை கட்டிய வாழை நார் கடைமையில் வழுவித் தொங்கி குழந்தை குனியும் போதெல்லாம் அதன் கண்ணில் விழுந்து தொந்தரவு கொடுத்தது. குழந்தையின் கையில் ஒரு கரித்துண்டும் ஓர் ஓட்டுத்துண்டும் இருந்தன. இடையில் முழங்காலை கட்டி கொண்டிருக்கும் கிழிசல் சிற்றாடை குனிந்து தரையில் கோடு போட முயன்று வாழைநார் கண்ணில் விழுந்ததனால் நிமிர்ந்து நின்று கொண்டு இரண்டு கைகளாலும் வாழை நாரை பிடித்து பலங்கொண்ட மட்டும் இழுத்தது. அதன் முயற்சி பலிக்கவில்லை, வலித்தது. அழுவோமா அல்லது இன்னும் ஒரு தடவை இழுத்து பார்ப்போமா என்று அது தர்க்கித்து கொண்டிருக்கும் போது அப்பா உள்ளே நுழைந்தார். அப்பா என்ற கூச்சலுடன் கந்தசாமி பிள்ளையின் காலை கட்டி கொண்டது. அண்ணாந்து பார்த்து, எனக்கு என்ன கொண்டாந்தே என்று கேட்டது. என்னைத்தான் கொண்டாந்தேன் என்றார் கந்தசாமி பிள்ளை. என்னப்பா, தினந்தினம் உன்னையேத்தானே கொண்டாரே, பொறிக்கடலையாவது கொண்டாரப்படாது என்று சினுங்கியது குழந்தை. பொறிக்கடலை உடம்புக்காகாது, இதோ பார், உனக்கு ஒரு தாத்தாவை கொண்டு வந்திருக்கிறேன் என்றார் கந்தசாமி பிள்ளை. இதுதான் உம்முடைய குழந்தையோ என்று கேட்டார் கடவுள். குழந்தையின் பேரில் விழுந்த கண்களை மாற்ற முடியவில்லை அவருக்கு. கந்தசாமி பிள்ளை சற்று தயங்கினார். சும்மா சொல்லும், இப்போதெல்லாம் நான் சுத்த சைவன், மண்பானை சமையல்தான் பிடிக்கும், பால் தயிர் கூட சேர்த்து கொள்வதில்லை என்று சிரித்தார் கடவுள். பிள்ளை, ஆசைக்கு என்று காலம் தப்பி பிறந்த கருவேப்பிலை கொழுந்து என்றார் கந்தசாமி. இப்படி உட்காருங்கள், இப்போ குழாயிலே தண்ணீர் வராது, குடத்திலே எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று உள்ளே இருட்டில் மறைந்தார் கந்தசாமி பிள்ளை.
கடவுள் துண்டை உதறிப் போட்டுவிட்டுக் கூடத்தில் உட்கார்ந்தார். மனசிலே ஒரு துறுதுறுப்பும் எல்லையற்ற நிம்மதியும் இருந்தன. வாடியம்மா, கருவேப்பிலை கொழுந்தே என்று கைகளை நீட்டினார் கடவுள். ஒரே குதியில் அவருடைய மடியில் வந்து ஏறிக்கொண்டது குழந்தை. என் பேரு கருவேப்பிலை கொழுந்தில்ல, வள்ளி. அப்பா மாத்திரம் என்னை கருப்பி கருப்பின்னு கூப்பிடுதா. நான் என்ன அப்படியா என்று கேட்டது. அது பதிலை எதிர்பார்க்கவில்லை. அதன் கண்களுக்கு தாத்தாவின் கண்டத்தில் இருந்த கருப்பு மறுத்தென்பட்டது. அதென்ன தாத்தா கன்னங்கரேல்னு நாவாப்பழம் மாதிரி கழுத்திலே இருக்கு, அதை கடிச்சு திங்கணும் போல இருக்கு என்று கண்களை சிமிட்டி சிமிட்டி பேசிக்கொண்டு மடியில் எழுந்து நின்று கழுத்தில் பூ போன்ற உதடுகளை வைத்து அழுத்தியது. இளம்பல் கழுத்தில் கிலுகிலுத்தது. கடவுள் உடலே குலுகுலுத்தது. கூச்சமா இருக்கு என்று உடம்பை நெளிந்தார் கடவுள். ஏன் தாத்தா கழுத்திலே நெருப்பு கிருப்பு பட்டு பொத்து போச்சா? எனக்கும் இந்தா பாரு என்று தன் விரல் நுனியில் கன்றி கருத்து போன கொப்பளத்தை காட்டியது. பாப்பா, அது நாகப்பழந்தானடி அம்மா. முந்தி ஒரு தரம் எல்லாரும் கொடுத்தாங்களேன்னு வாங்கி வாயிலே போட்டுக்கொண்டேன். எனக்கு பங்கிலியால்னு கழுத்தை பிடிச்சிட்டாங்க. அதிலே இருந்து அது அங்கேயே சிக்கிக்கிச்சு. அது கிடக்கட்டும், உனக்கு விளையாட தோழி பிள்ளைகள் இல்லையா என்று கேட்டார் கடவுள். வட்டும் கரித்துண்டும் இருக்கே, நீ வட்டாட வருதியா என்று கூப்பிட்டது. குழந்தையும் கடவுளும் வட்டு விளையாட ஆரம்பித்தார்கள். ஒற்றை காலை மடக்கிக் கொண்டே நொண்டியடித்து ஒரு தாவு தாவினார் கடவுள். தாத்தா தோத்து போனியே என்று கைகொட்டி சிரித்தது குழந்தை. ஏன் என்று கேட்டார் கடவுள். கால் கரிக்கோட்டில் பட்டுவிட்டதாம். முந்தியே சொல்லப்படாதா என்றார் கடவுள். குழந்தை, ஆட்டம் தெரியாமே ஆட வரலாமா என்று கையை மடக்கி கொண்டு கேட்டது. அந்த சமயத்தில் ஸ்ரீ கந்தசாமி பிள்ளை முன்னே வர, ஸ்ரீமதி பின்னே குடமும் இடுப்புமாக இருட்டிலிருந்து வெளிப்பட்டார்கள். இவங்க தான் கைலாசாவரத்து பெரியப்பா. கரிசாங்குளத்து பொண்ணை இவங்களுக்கு ஒன்று விட்ட அண்ணாச்சி மகனுக்குத்தான் கொடுத்துருக்கு, தெரியாதா என்றார் கந்தசாமி பிள்ளை. என்னமோ தேசாந்திரியாக போயிட்டதாக சொல்லுவார்களே, அந்த மாமாவா? வாருங்க மாமா, சேவிக்கிறேன் என்று குடத்தை இறக்கி வைத்துவிட்டு விழுந்து நமஸ்கரித்தாள். காது நிறைந்த பழங்கால பாம்படம் கன்னத்தில் இடிபட்டது. பத்தும் பெருக்கமுமாக சுகமாக வாழ வேணும் என்று ஆசீர்வதித்தார் கடவுள். காந்திமதி அம்மையாருக்கு, அதுதான் கந்தசாமி பிள்ளை மனைவியின் பெயர், என்றும் அனுபவித்திராத உள்ள நிறைவு ஏற்பட்டது. வாசலில் இருக்கிற அரிசி மூட்டை அப்படியே போட்டு வச்சிருந்தா என்று ஞாபகமூட்டினார் கடவுள்.
இவுகளுக்கு மறதிதான் சொல்லி முடியாது. அரிசி வாங்கியாச்சான்னு இப்பத்தான் கேட்டேன். இல்லைன்னு சொன்னாக. ஊருக்கெல்லாம் மருந்து கொடுக்காக. இவுக மறதிக்குத்தான் மருந்தை காங்களே. படைச்ச கடவுள்தான் பக்கத்திலே நின்று பார்க்கணும் என்றாள் காந்திமதி அம்மாள். காதாக பார்த்துக்கிட்டுத்தான் நிற்கிறாரே என்றார் கடவுள். கிராமியமாக பார்த்து சிரிக்கணும், அப்பத்தான் புத்தி வரும் என்றாள் அம்மையார். கடவுள் சிரித்தார். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் வாசலுக்கு போனார்கள். அந்த செப்பிடு வித்தையெல்லாம் கூடாது என்று சொன்னேனே என்றார் பிள்ளை காதோடு. இனிமேல் இல்லை என்றார் கடவுள். கந்தசாமி பிள்ளை முக்கி முனகி பார்த்தார். மூட்டை அசையவே இல்லை. நல்ல இளவட்டம் என்று சிரித்து கொண்டே மூட்டையை இடுப்பிலே இடுக்கிக் கொண்டார் கடவுள். நீங்க எடுக்கதாவது? உங்களைத்தானே, ஒரு பக்கமா தாங்கி பிடியுங்க, சும்மா பார்த்துக்கிட்டே நிக்கியலே என்று பதைத்தாள் காந்திமதி அம்மாள். நீ சும்மா இராம்மா, எங்கே போடணும்னு சொல்லுதே என்றார் கடவுள். இந்த கூடத்திலேயே கிடக்கட்டும், நீங்க இங்கே சும்மா வச்சிருங்க மறித்தாள் காந்திமதி அம்மாள். கந்தசாமி பிள்ளையும் கடவுளும் சாப்பிட்டு விட்டு வாசல் திண்ணைக்கு வரும்பொழுது இரவு மணி 11. இனிமேல் என்ன யோசனை என்றார் கடவுள். தூங்கத்தான் என்றார் பிள்ளை கொட்டாவி விட்டு கொண்டே. தாத்தா, நானும் உங்கோடத்தான் படுத்துக்குவேன் என்று ஓடி வந்தது குழந்தை. நீ அம்மையை கூப்பிட்டு பாயும் தலையணும் எடுத்து போடச் சொல்லு என்றார் கந்தசாமி பிள்ளை. நன்றி. மீண்டும் சந்திப்போம் அடுத்த அத்தியாயத்தில். வணக்கம்.